SriRamaJeyam. OomNamashivaya. அன்பு ஆன்மீக சகோதரர்களே, இன்னைக்கு நம்ம கேட்க போகிற ஒரு விஷயம் சாதாரணமான விஷயம் இல்லை. இது ஒரு விசித்திரமான ஒரு விஷயம். நமக்கு பலருக்கு வந்து சில நாட்களாகவே திடீர்னு காலையில், அதாவது அதிகாலையில் மூணு மணியில இருந்து அஞ்சு மணிக்குள்ளே திடீர்னு கண் திறந்து விடுவோம். அது எதனால் கண் திறக்கிறோம்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் திடீர்னு முழிப்பு வரும். இந்த முழிப்பு வர்றது நல்லதா கெட்டதா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு யோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். இது சும்மா நடக்குதா இல்லை இது ஒரு தேவைக்கான அழைப்பா அப்படின்னு தெரியாது. ஆனால் ம மகா ரிஷிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி ஒரு கணமில் இருந்து, அதாவது பிரம்மன் வந்து மனிதனுடன் இணையக்கூடிய அந்த நேரத்தை தான் நம்ம பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு அழைக்கிறோம் அப்படின்ட்டு மகா ரிஷிகள் வந்து சொல்கிறாங்க. சூரியன் உதயமாக ஆகிறதுக்கு முன்னாடி நேரம் அப்படின்னா, அதாவது மூணுலேருந்து அஞ்சு மணி, இதைத்தான் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சோம்னா நம்மளுக்கு வந்து அவ்வளவு நன்மைகள் வந்து கிடைக்கும். அதனால தான் தேவன் வந்து நம்மளை எழுப்புறாரு. திடீர்னு நம்மளுக்கு அந்த டைமில் வந்து ஒரு முழிப்பு வருது. நம்ம அந்த மூணுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே தான் நம்ம ரெஸ்ட் ரூம் வருதுன்னு எந்திரிப்போம். நல்லா தூங்கிட்டு இருப்போம், திடீர்னு யூரின் அர்ஜென்ட் ஆகுதுன்னு வேகமாக எந்திரிப்போம். அந்த டைம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு டைம். அதர்வ வேதம் என்ன சொல்லுதுன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சவனுக்கு ஆயுள் வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அறிவு வந்து பெருகும், மனசு வந்து ரொம்ப தெளிவாகுமா. திருமந்திரத்தில் சிவயோகி திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, வைகறை ஒளி பொழுதுல வன்மயமான ஓசை வந்து வர்றது வந்து நம்மளுக்கு கேட்கும். அதில் நம்ம ஈடுபடுபவர்களுக்கு வந்து ஈசன் அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருமந்திரத்தில் திருமூலர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த நேரத்தில் தாமரை போல் நம்மளுடைய மனசு வந்து அப்படியே மலர்ந்து இருக்குமா இந்த நேரத்தில். அதே மாதிரி இந்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம நம்ம வேண்டுன எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு முழிப்பு வருது, திடீர்னு முழிப்பு வருது, தூக்கம் வரல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் வந்து தேவன் வந்து மனிதனோடு இணைகிறனால தான் அதை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்கன்னு சொன்னோம்ல. அதனால தான் தேவன் வந்து இந்த நேரத்தில் வந்து உங்களை தட்டி எழுப்புகிறாரு. ஓகேவா? இது வந்து ஒரு நேரம் இல்லைங்க, உங்களை வந்து அழைக்கிறாரு கடவுள் வந்து உங்களை வந்து அழைக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால தான் அங்கே வந்து உங்களுக்கு தானாக முழிப்பு வருது. அது வந்து சாதாரண முழிப்பு இல்லைங்க, அது கடவுளிடம் இருந்து வரக்கூடிய அழைப்பு. அதனால தான் நீங்கள் கண் விழிச்சிக்கிறீங்க.
அது உங்களுக்கு தெரியலை, திடீர்னு முழிப்பு வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. தெய்வம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஏழு ஜென்மத்துக்கு உழைத்திருந்த உன் ஆன்மாவுக்கு இப்போ வந்து தியானம் தேவை அப்படின்னு சொல்லுது. நம்ம பூர்வ புண்ணியங்கள் என்ன சொல்லுதுன்னா, கண்களை திற, உன் வழி காத்திருக்குது. அந்த டைமில் நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து வாழ்க்கை வந்து வளமாகும். ஸோ அந்த டைமில் நீங்கள் முழிப்பு வந்த உடனே எந்திரிச்சு தியானம் பண்ணுங்க. இல்லைன்னா எந்திரிச்ச உடனே என்ன செய்யணும்னா, படுக்கையிலேருந்து எழுந்த உடனே உங்களுடைய உங்களுக்கு என்ன சாமி பிடிக்கும் அந்த சாமியோடைய நாமத்தை வந்து சொல்லுங்க. உங்களுக்கு என்ன முருகா பிடிக்குமா, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. ஒரு லக்ஷ்மி பிடிக்குமா, லக்ஷ்மியை போற்றி, லக்ஷ்மியை போற்றி, அந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லை நான் கிறிஸ்டின் அப்படின்னா இயேசுவை போற்றி, இயேசுவை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குமோ, இப்போ முஸ்லீம் அப்படின்னா அல்லா, அல்லாஹ் போற்றி, அந்த மாதிரி சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குமோ அந்த சாமியோடைய நாமத்தை வந்து நீங்கள் எந்திரிச்சோனோட ஒரு மூன்று முறை வந்து அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அடுத்து அமைதியான காற்றை வந்து உள் இழுத்துட்டு வெளியில் விடுங்க. இது வந்து இந்த காற்று வந்து ஒரு சாதாரண காற்று இல்லை, அது இறைவனுடைய ஆசி வந்து உங்களுக்கு உள்ளே போய் வெளியில் வர்ற மாதிரி. அஞ்சு நிமிடம் ம மௌனமாகவே அமர்ந்திருங்க, ஜபம் செய்யுங்க. முடிஞ்சால் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதுவும் நெய் தீபம். அதாவது வசதி இருந்துச்சுன்னா எனக்கு அந்த நேரத்துக்கு வந்து என்னால் நெய் வைத்தியம் பண்ண முடியும், தீபம் ஏற்ற முடியும், செய்ய முடியும்னா செய்யுங்க. இல்லைன்னா எழுந்ததும் அமைதியாக அஞ்சு நிமிஷம் இருந்து தியானம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நோக்கம், என்ன நோக்கம் உங்களுக்கு எப்படி உங்களுடைய வாழ்க்கை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வச்சுட்டு அதை பற்றி தியானம் பண்ணுங்கள், சிந்தனை பண்ணுங்கள். அந்த நேரத்தில் கேட்ட சிந்தனைகள் உங்களுக்காக உங்களுக்காக அந்த தெய்வம் உங்களுக்காக வழிகாட்டும். ஸோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன அடையணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அதை அனைத்துமே அந்த டைமில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் கேட்கக்கூடிய அனைத்துமே வந்து உங்களுக்கு நிறைவேறக்கூடியதாக இருக்கும். தியானத்தில் அமர்பவன் வந்து முனிவரின் நிலைக்கு செல்பவன். அதாவது அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம தியானம் பண்ணோம்னா முனிவரோடைக்கு முனிவருக்கு சமமாக ஈக்குவலாக ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிரார்த்தனை செய்பவன் வந்து அவனுடைய கர்மா எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணை மூடி நன்றி நம்ம சொன்னோம்னா ஆகாயமே நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து சாட்சியாக, ஆகாயமே நம்மளுக்கு வந்து நம்ம வாழ்க்கையை வழிநடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த அளவுக்கு பலனை கொடுக்கக்கூடியது இந்த பிரம்ம முகூர்த்த டைம். ஸோ பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து நம்மளுக்கு முழிப்பு தானாக வருது அப்படின்னா இறைவன் உங்களை வந்து வழி நடத்துகிறார், உங்களை எழுப்புகிறார் அப்படின்னு அர்த்தம். ஸோ எந்திரிச்சு நீங்கள் உங்களால் முடிஞ்ச தியானத்தை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை வந்து நீங்கள் உங்கள் இறைவனிட்டம் கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். இது முழுக்க முழுக்க உண்மையானது, ஆன்மீக ரீதியானது. ஸோ வந்து நம்பிக்கையோடு, எல்லாத்துலேயும் ஒரு நம்பிக்கை வேணும்ல, நம்பிக்கையோடு உங்களுடைய கடவுள், உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தியானம் செய்யுங்க. நீங்கள் நீங்கள் அடைய வேண்டிய அனைத்துமே நீங்கள் அடைஞ்சிருவீங்க. சிலருடைய கேள்விகள் என்ன இருக்கும்னா, நைட் நேரத்தில் இவங்க எந்திரிக்க சொல்கிறாங்களே, மிட் நைட்டில் எந்திரிக்க சொல்கிறாங்களே, இந்த நேரத்தில் வந்து பேய் பிசாசெல்லாம் வருமே, இதில் எந்திரிக்கிறது வந்து கெட்டதில்லை அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அது தவறுங்க. வந்து பன்னெண்டுலேருந்து ரெண்டு மணிக்கு தான் இந்த பேய் பிசாசு இதெல்லாம் வந்து வரும்னு சொல்லிட்டு பழமையான அகராதியிலேயே சொல்கிறாங்க. ஆனால் மூணு மணி தொடங்குச்சுன்னாவே மூணு மணியோடைய தொடக்கமே தெய்வத்துக்கான நேரம். அந்த நேரத்தில் அசுர சக்தி எல்லாமே விலகி தெய்வ சக்தி வந்து பரவுகிறது. மூணு டு அஞ்சுங்கிறது சிறப்பு வாய்ந்த ஒரு சக்திக்கான நேரம். நம்ம என்ன வேணாலும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது நம்ம வேண்டியது எல்லாமே கிடைக்கும். நம்ம எண்ணம் தான் வாழ்க்கை. நம்ம என்ன எண்றோமோ, நான் இப்படி தான் இருக்கணும், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் விமனாக இருக்கணும், நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆகணும், லட்சங்களை சம்பாதிக்கணும், கோடிகளில் நான் புரளணும், உங்களுடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கை. அந்த எண்ணங்கள் எல்லாமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நிறைவேறும். அதுவும் லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் பாருங்கள். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த பிரபஞ்சத்திட்ட நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்குறதெல்லாம் நடக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிகழ்த்தி காட்டும். ஸோ நம்பிக்கையோடு கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். இந்த பிரபஞ்சம் நமக்காகத்தான் இருக்குது. ஸோ நம்ம கேட்க கேட்க இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். நம்ம கேட்கும் பொழுது இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.